பத்து சாப்பிட்டாலும் பத்தான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த குட்டி குட்டி போண்டாவுக்கு தாங்க கரெக்டாக பொருந்தும். நம்ம சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும், அவ்வளோ tasty யாக இருக்கும். குட்டி போண்டா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுவையான குட்டி குட்டி போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது ரொம்ப ரொம்ப tasty யாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ tasty னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த குட்டி குட்டி போண்டாவை. இதுக்கு மெயினாக வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 கப்பு மைதா மாவு போட்டுக்கோங்க. அதோட அதுலேயே வந்து கரெக்டாக அரை கப்பு என்ன போடுறோன்னா கடலை மாவு இருக்கும் இல்லையா, கடலை மாவு போட்டுக்கரலாம். கடலை மாவு போட்ட பின்னாடி அதோட பாதியாக கால் கப்பில் வந்து அரிசி மாவு. ஃபஸ்ட்டு வந்து 1 கப்பு வந்து மைதா மாவு, அரை கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு. இதை போட்டாச்சா? இதை போட்ட பின்னாடி இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்ட பின்னாடி இப்போ வந்து இதை வந்து என்ன செய்யலான்னா, இதுக்கு வந்து மெயினாக வந்து என்ன போடலான்னா தயிர் இருக்கு இல்லையா, தயிர் வந்து 50 ml தயிர், கால் கப்பு தயிர் எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. அதோட 2 பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கினது, அதோட ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் அதையும் பொடிசாக நறுக்கினது, அதோட கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தேவை. இப்போ இதெல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். மொதல் தண்ணி ஊற்றாமல் இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 100 ml தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து மொதல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மறுபடியும் இன்னும் ஒரு 100 ml தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. சட்டுன்னு தண்ணியை ஊற்றிட்டா அப்புறம் மாவு ரொம்ப தண்ணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு மொத்தம் 250 ml தண்ணி பத்துச்சு. அதோட மறுபடியும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மொத்தமாக எனக்கு 250 ml தண்ணி கரெக்டாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும். அதோட இப்போ நம்ம போண்டாவை போடணும் இல்லையா, அது வந்து சட்டுன்னு வந்து போடுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா வீட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பேக்கிங் சோடா, அதை வந்து சேர்த்துட்டு இது மாதிரி கலந்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பேக்கிங் சோடா விருப்பம் இல்லைன்னா அதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா போட்டால் கொஞ்சம் புசு புசுன்னு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊற வைக்கிறதெல்லாம் போகிறது இல்லை இல்லையா, மாவை அப்படியே எண்ணெயில் பொரிச்சு தானே எடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ குட்டி குட்டியாக நம்ம அப்படியே கையால் இப்படி எடுத்துக்கிட்டு நல்லா எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த போண்டாவை போட ஆரம்பிச்சிடலாம்.
இது மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து நிறையா மாவு இருக்கிற மாதிரி நிறைய வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட உடனே எல்லாருமே நிறைய டக்கு டக்குன்னு காலியாயிரும், தட்டே காலியாயிரும். அவ்வளோ tasty யாக இருக்கும். ஈவினிங் டைமில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது போட்ட உடனே திருப்பி போடாமல் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே நல்லா பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போண்டாவுக்கு உங்களுக்கு சட்னி விருப்பம் இருந்துச்சுன்னா சட்னி வச்சு சாப்பிடலாம், இல்லாட்டி அப்படியே சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டியான போண்டா ரெசிபி. அதுவும் குட்டி போண்டா ரெடி ஆயிரும். இது நல்லா எண்ணெய்லாம் நல்லா வந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் நீங்கிட்ட பின்னாடி நல்லா மொறு மொறுண்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இது மாதிரி நல்லா பொன் நிறமாக வரும். இது மாதிரி நான் எல்லா போண்டாவையும் இது மாதிரி நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.